ஆராய்ச்சி, தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளில் தலை சிறந்து விளங்கும் ஆராய்ச்சியாளர்களை கௌரவிக்கும் வகையில் தேசிய அறிவியல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று வழங்கினார். தேசிய விஞ்ஞான் புரஸ்கார் என்று அழைக்கப்படும் தேசிய ஆராய்ச்சி விருதுகள் இன்று வழங்கப்பட்டன. குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் விருதாளர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். கேரள மருத்துவ அறிவியல் தொழில்நுட்பத்தின் பேராசிரியர் சஞ்சய் பிஹாரிக்கு விஞ்ஞான் ஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. மும்பை டாடா ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியர் விவேக் போல் ஷெட்டிவாருக்கு வேதியியலுக்கான விஞ்ஞான் யுவா சாந்தி விருது வழங்கப்பட்டது. இதேபோல் இயற்பியல், வேதியியல், உயிரி அறிவியல், கணிதம், கணிப்பொறி விஞ்ஞானம் உள்ளிட்ட 13 பிரிவுகளில் தலை சிறந்து விளங்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன. மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொணரும் வகையில் புதிய தேசிய கல்விக் கொள்கையில் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். நாகர்கோவிலில் அமிர்தா விஸ்வ வித்யா பீடத்தின் 9வது வளாக திறப்பு விழா நடைபெற்றது. இந்த வளாகத்தை திறந்து வைத்து பேசிய மத்திய இணை அமைச்சர் எல். முருகன் கல்விக் கொள்கையில் கொண்டு வரப்பட்டுள்ள அம்சங்களின் சிறப்பு பற்றி எடுத்துரைத்தார். மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொணர்ந்து தாய்மொழியில் கல்வி பெற்று அவர்களது ஆராய்ச்சி யுக்திகளை மேம்படுத்தும் வகையில் புதிய தேசிய கல்விக் கொள்கையில் பல்வேறு அம்சங்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அறிவார்ந்த மாணவர் சமுதாயத்தை உருவாக்கும் விதத்தில் பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை வகுத்திருப்பதாகவும் அமைச்சர் எல். குறிப்பிட்டார். ஜம்மு காஷ்மீர் பேரவைத் தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. குறிப்பாக கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான காய்களும் நகர்த்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி தேசிய மாநாட்டுக் கட்சியின் தலைவர் ஃபரூக் அப்துல்லாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இதற்காக ஸ்ரீநகரில் உள்ள ஃபரூக் அப்துல்லா இல்லத்திற்கு வருகை தந்துள்ளார். முன்னதாக சட்டப்பேரவைத் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து தங்கள் கட்சி செயல் வீரர்களுடன் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, முன்னாள் தலைவர் ராகுல்காந்தி ஆகியோர் ஆலோசனை மேற்கொண்டனர். தலைநகர் ஸ்ரீநகரில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் KC Venugopal உள்ளிட்ட பலர் பங்கேற்றுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு 3 கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுடன் இணைந்த வெயிலுகந்தம்மன் கோவிலில் ஆவணி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெற்ற இவ்விழாவில் அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இவ்விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டத்தில் சிறப்பு அலங்காரத்துடன் அம்மன் தேரில் எழுந்தருளி 4 வீதிகளில் வலம் வந்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
பயணிகளின் சுமையை குறைப்பதற்கு சென்ட்ரலிலிருந்து சந்திரகாட்சி வரை சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியான செய்திக்குறிப்பில் சென்னை சென்ட்ரலில் இருந்து இன்றிரவு 11:20 மணிக்கு புறப்படும் இந்த ரயிலானது குண்டூர், நெல்லூர், கோரக்பூர் வழியாக வரும் 24ஆம் தேதி காலை 7:15 மணிக்கு சந்திரகாட்சி சென்றடையும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சிறப்பு ரயிலானது ஒரு மார்க்கமாக மட்டுமே செல்லும் என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மருத்துவர்கள் உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் நியாயம் கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மருத்துவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பான வழக்கு ஒன்றை விசாரித்த உச்சநீதிமன்றம் மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மருத்துவர்கள் உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும் என அறிவுறுத்தியது. பணிக்கு திரும்பாவிட்டால் மருத்துவர்கள் விடுப்பு எடுத்ததாகத்தான் கருதப்படுவார்கள் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மருத்துவர்களின் தொடர் போராட்டத்தினால் மக்கள் பாதிக்கப்படுவதை கவனிக்காமல் இருக்க முடியாது என்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு தெரிவித்துள்ளது. மருத்துவர்களின் பணி நேரத்தை முறைப்படுத்துவது குறித்து ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. ஆந்திராவில் மருந்து தொழிற்சாலையில் கொதிகலன் வெடித்து விபத்து ஏற்பட்டது. இவ்விபத்தில் உயிரிழந்த 17 பேரின் குடும்பங்களுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இதில் காயமடைந்து மருத்துவ சிகிச்சை பெற்று வருபவர்களை அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு இன்று நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
சென்னையில் இன்று தங்கம் விலை கிராமுக்கு 30 ரூபாய் வீதம் குறைந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் 6680 ரூபாய்க்கும், ஒரு சவரன் தங்கம் 53,440 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.